எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் சமாதானமும் எங்கள் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியங்கள், நல்லடியார்கள் அனைவரும் மீதும் உண்டாவதாக. நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களையும் அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்ள வேண்டும். செய்கின்ற பொழுது இஹ்லாஸ் என்று சொல்லக்கூடிய அந்த மன தூய்மையை அல்லாஹ் தாலா எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்தருள வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இன்றைய நிகழ்ச்சிகளை நாங்கள் ஆரம்பிப்போம். நாங்கள் தொடர்ந்து ரெண்டு வாரமாக எதை பார்த்து பார்த்து வாரோம்? சென்ற வாரம் என்ன சம்பந்தமாக பார்த்தோம்? படம் ஒன்று பார்க்கலையா?
இஸ்லாத்தை விட்டு வெளியே போகிறது.
இஸ்லாத்தை விட்டு, ரைட், இஸ்லாத்தை விட்டு வெளியே போகிற காரணங்கள் அதில் ரெண்டை பார்த்தோம்.
கபர் வழிபாட்டை பற்றி பார்த்தோம். காரணம்
என்ன? ஒன்று இணை வைத்தல், ரெண்டாவது அல்லாவுக்கும் எங்களுக்கும் இடையில யாரையாவது குறுக்கால வச்சு அவர் மூலமாக அல்லாவை அடைய பார்க்குறது.
இணை வைத்தல்.
இப்போ உதாரணமாக எங்களுக்கு குழந்தை ஒன்று தேவை. அந்த குழந்தைய நாங்கள் அல்லாஹ் கிட்ட நேரடியாக கேட்காம ஒரு அவுலியா கிட்ட போய் சொல்லி, அல்லது ஒரு அவுலியா கிட்ட போய் ஏதாவது ஒரு குர்பான் ஒன்றை கொடுத்து அவுலியா மூலமாக அல்லாவை நெருங்கிறது வந்து கூடாது. வேலை செய்யுது. ரைட். அப்போ இந்த ரெண்டும் வந்து கூடாதுன்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். கூடாதுன்னு சொன்னால் இஸ்லாத்தை விட்டும் வெளியாகும், சரிதானே? ரைட். இப்போ இன்றைக்கு அதில் இன்னொரு விஷயத்தை பார்ப்போம். இன்றைக்கு சில சில நாடுகளில் நாங்கள் பார்க்குறோம், இன்னும் அந்த பழைய சட்டங்கள் இருக்குது. என்னென்ன சட்டங்கள்? கொலை செஞ்சால் கொலை செய்வாங்க, கழுத்தை வெட்டுவாங்க, அதே மாதிரி களவெடுத்தா கையை வெட்டுவாங்க. இதெல்லாம் பழைய சட்டங்கள். என்ன இன்னும் அதை வச்சு கொண்டு என்ன செஞ்சு கொண்டிருக்கிறாங்க? அமல்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. நல்லமா சரல செய்யத்தான் வேணுமா, இல்லாட்டி அது பழைய சட்டம் அந்த காலத்துக்கு பொருத்தமானது?
எக்காலத்துக்கும் பொருத்தமானது.
சொல்லுங்க பாப்போம்.
எக்காலத்துக்கும் பொருத்தமான சட்டம் அது.
ரைட். வேற அப்ப கொஞ்சம் பேர் சொல்றாங்களே அதெல்லாம் இப்பைக்கு சரி வராது, அது ரசூலோட காலத்தோட அந்த பாலைவனத்தோட முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றாங்க. சரியா பிள்ளையா?
இப்போ தான் முக்கியமாக தேவைப்படுது. பழைய சட்டமாக இருந்தாலும் இப்போ தான் அது முக்கியமாக தேவைப்படுது.
ரைட். இப்ப சுருக்கம் என்னன்னா அந்த சட்டங்கள் இப்பையும்
இந்த காலத்துக்கு தான் அதிகமாக தேவைப்படுது.
ரைட். இப்ப நாங்க இதிலிருந்து விளங்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, எங்களுக்கு தூதர் யாரு, முன்மாதிரி யாரு? ரசூலுல்லாஹ். சரிதானே? ரசூலுல்லாஹ் கிட்ட வந்து சில சில வழிமுறைகள் இருக்குது. அவங்க எப்படி குடும்பத்தோடு நடந்து கொண்டாங்க, கடனை கொடுத்து போட்டு எப்படி நடந்து கொண்டாங்க, அல்லது படிச்சு மாணவர்களோட எப்படி நடந்து கொண்டாங்க. ரசூலுல்லாஹ் கிட்ட எல்லாத்துலேயும் முன்மாதிரி இருக்கு. இல்லாத ஏதாவது இருக்குதா? இந்த விஷயத்துல ரசூலுல்லாஹ் கிட்ட முன்மாதிரி இல்லை சொல்லலாமா? இல்லை. அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் கிட்ட முன்மாதிரி எல்லாமே இருக்குது. அதை நாங்கள் என்ன செய்யணும்?
பின்பற்றணும். ரைட். இப்போ உதாரணமா மனைவிமாரோட பழகுற விஷயங்கள், குடும்பத்தோட எப்படி நாங்க பழகு, ரசூல்லா ஒரு மாதிரியா வாழ்ந்திப்பாங்க, அப்படியா இல்லையா? அதுதான் எங்களுக்கும் மார்க்கம். இப்ப நாங்க சொல்லலாமா, இப்ப ஐபோன் வந்திக்குது, அதெல்லாம் வந்திக்குது, ரசூலுல்லா ஒன்றுமே இல்லாத காலத்துல மனைவிமாரோட அப்படி வாழ்ந்துட்டு போனாங்க, அவருக்கு அந்த காலத்துல சரி. இந்த காலத்துல இப்படி மனைவிமாரோட நடந்து கொண்டாங்கண்டா, ரசூல்லா மாதிரி நடந்து கொண்டாங்கன்னா தலைக்கு மேலே ஏறிடுவாங்க அப்படி சொல்லலாமா? இல்லாட்டி மனைவிமார் எங்களை விட்டு ஓடிடுவாங்க அப்படி சொல்லலாமா? இல்லை. ரசூலுல்லா எப்படி மனைவிமாரோட நடந்து கொண்டாங்களோ அன்றைக்கு அதே இதுதான் இன்றைக்கும் பொருத்தம். அதை விட்டு மாறுற நேரம்தான் பிரச்சனை வரும், அப்படியா இல்லையா? அதே மாதிரி ரசூலுல்லா சஹாபாக்களுக்கு படிச்சு கொடுத்தாங்க, அப்படியா இல்லையா? ரசூலுல்லா ஒரு ஆசிரியர், சஹாபாக்கள் ஒரு மாணவர்கள். ரசூலுல்லா எப்படி படிச்சு கொடுத்தாங்க, மாணவர்கள் எப்படி நடந்து கொண்டாங்க, அது அந்த காலத்துக்கு மட்டுமா? இல்லை. இப்பயும் வந்து அந்த படிச்சு கொடுக்குறவங்க ஆசிரியர்கள் மாறு ரசூலுல்லா எப்படி படிச்சு கொடுத்தாங்கன்னு பின்பற்றும். அதே மாதிரி மாணவர்கள் ரசூலுல்லாவோடு எப்படி நடந்து கொண்டாங்கன்ற செய்தியையும் இன்றைக்கு நாங்க பார்க்கணும். இப்படி ரசூலுல்லாவுக்கிட்ட எல்லா வழிமுறைகளும் இருக்குது. அது எல்லாத்தையும் நாங்க என்ன செய்யணும்? பூரணமாக பின்பற்றணும். ரைட். இப்ப யாராவது வந்து ரசூலுல்லாவோட அந்த வழிமுறைகள் கொஞ்சம் காலம் கடந்து போச்சு, இப்ப சரி வராதுன்னு சொன்னா அவர் என்ன இஸ்லாத்தை விட்டு வெளியே போறார்.
வெளியா
தப்பி தவறியாவது வாயால வந்துடக்கூடாது. எது? இப்போ உதாரணமா பள்ளியில ஒரு சஹாபி வந்து என்ன செஞ்சாரு?
சின்ன
சிறுநீர் கழிச்சார். நம்ம என்ன செய்யறோம்? ரசூல்லா என்ன செஞ்சாங்க?
ரொம்ப கோவப்படுறோம் ரசம்.
நம்ம என்ன செய்வோம்? பிடிச்சி இழுத்து கொடுத்து அவருக்கு சிறுநீர் தான் வந்துச்சு, அவர் இழுக்கிற இழுக்குல ரெண்டும் வந்துடும், அப்படியா இல்லையா? ஆனா ரசூல்லா எப்படி நடந்து கொண்டாங்க? பொறுமையா இருந்தாங்க. அவர் தவறான முறையில் அணுக வாரவங்களை தடுத்தாங்க. சரி, அவரோட அந்த ஹாஜத்தை நிறைவேற்றி போனதுக்கு பின்னாடி இப்ப நம்ம சொல்லலாமா ரசூல்லாவோட அந்த காலத்துக்கு அது பொருத்தமா? சிமிந்தி இல்லை, காப்பட்டு இல்லை, இந்த மாபிள் இல்லை, எதுவுமே இல்லை. அவர் பேஞ்ச சிறுநீர் கழித்தாரு, தண்ணியை ஊற்றி விட்டாங்க, போனாங்க. ஆனா இப்ப பள்ளியில காப்பட் போட்டிக்கிறாங்க, இதெல்லாம் பண்ணிக்கிறாங்க. அந்த காலம் சரி, ரசூல்லா விட்டது. இப்ப யாராவது சிறுநீர் கழிக்க வந்தா விடக்கூடாது அப்படி சொல்லலாமா? இல்லை. அதே பண்பு எங்கள்கிட்ட வரணும். அது காப்பட்டில் என்ன செஞ்சாலும் சரி, அப்படியா இல்லையா? அப்படி யாராவது தெரியாம ஒருத்தர் வாராருன்னு சொன்னா அந்த வழிமுறை எங்கள்கிட்ட வரணும். அப்படி யாராவது அப்படி குறுக்கால அப்படி அவரை தடுப்பாங்க கொஞ்சம் பேர், இன்னும் கொஞ்சம் பேர் விடுவாங்க, இன்னும் கொஞ்சம் பேர் சொல்லுவாங்க என்ன ரசூலோட காலத்துக்கு அது சரி, மண்ணில் பெஞ்சிட்டு போனாங்க. அப்படி சொன்னா அவர் என்ன செய்யறாரு?
வெளியே போறார். பாருங்க எந்த அளவுக்கு பாரதூரமான விஷயங்கள். ரசூலுல்லாஹ்வோட எந்த விஷயமாக இருந்தாலும் நாங்க என்ன செய்யக்கூடாது? புறக்கணிக்க கூடாது. அது அன்றைக்கு எப்படி பொருத்தமோ அதே மாதிரி இன்றைக்கும் பொருத்தம். அதை விட்டு நாம திரும்பினோம்னு சொன்னா தான் இஸ்லாத்தை விட்டு நாங்க வெளியே போறோம். அதை விட்டு நாங்க திரும்பி போனோம்னா நிறைய பிரச்சனைகளை நேரிட வரும். அதே மாதிரி சில சில சட்டங்கள், நான் இப்ப சொன்ன சட்டங்கள் என்ன? கொலைக்கு கொலை,
திருட்டு கை
கைவெட்டுறது, களவெடுத்தால், ஜினா செஞ்சால் தண்டனைகள் இருக்குதா இல்லையா? ரைட். இப்ப யாரும் சொல்லலாமா அது வந்து ஒரு ஜாஹிலியா சட்டம், அல்லது அது ஒரு மனுஷரே வாழாத ஒரு காலத்தில் இருந்த ஒரு கரடு முரடான மனிதர்கள் வாழ்ந்த ஒரு காலத்துல வாழ்ந்த சட்டம், இந்த காலத்துக்கு அது பொருந்தாதுன்னு சொல்லி யாராவது சொல்லலுமா?
சொல்ல முடியாது.
சொன்னால் அவர் என்ன செய்றார்? வெளியாறார். எங்க விட்டு வெளியேறாரு?
மார்க்கத்துக்கு இஸ்லாத்துக்கு
மதீனா விட்டா? இஸ்லாத்தை விட்டு வெளியே போறார். இஸ்லாத்தை விட்டு வெளியே போறாருன்னா என்ன அர்த்தம்? அவரு காஃபிர். அப்படியா இல்லையா? இப்ப இன்றைக்கு நாங்க ஏதாவது நாட்டுல நடக்குதுன்னு சொன்னா காஃபிர் ஒத்தன் பேசுவான், இஸ்லாமிய சட்டம் தான் சரியான சட்டம், அதை நாங்கள் அமுல்படுத்த வேண்டும் என்று அரசியல்வாதிகள் பேசுவாங்க. அப்படியா இல்லையா? ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துட்டு ஏதாவது நடந்துட்டு எல்லா காபிர்களும் அப்படி பேசுவாங்க. ஆனா எங்கட முஸ்லீம்கள் என்ன சொல்லுவாங்க? ஒண்ணும் சொல்ல மாட்டாங்களா? சொல்லுவாங்க. கொஞ்சம் பேர் சொல்லுவாங்க என்ன, அதெல்லாம் சரி வராது, இந்த மார்க்க சட்டங்கள், கொலைக்கு கொலை, கைவெட்டுறது, இதெல்லாம் வந்து இங்க சரி வராது, அதெல்லாம் வந்து ஜாஹிலியா கால சட்டம்னு சொல்லி பொதுமக்கள் மட்டுமல்ல, இஸ்லாத்தை படித்த பிரபல்யமான மார்க்க அறிஞர்கள் கூட சொல்லுவாங்க. சவுதியிட சட்டம் அது சவுதிக்கு மட்டும்தான், இந்தியாவுக்கு வரக்கூடாது. கையை வெட்டுறது சவுதியிட சட்டமா சொல்லுங்க? ஜினா செஞ்சா கல்லடிக்கிறது, கொலை செய்யறது சவுதியிட சட்டமா? என்ன யார சட்டம்? நீங்க ஏன் சவுதியை பாக்குறீங்க? அது ஒரு இஸ்லாமிய சட்டமா தான் நாங்க நோக்கணும். அப்படியா இல்லையா சொல்லுங்க? ஏன்னு சொன்னா இந்த விஷயம் வந்து எங்கட நாட்டுல இலங்கையா இருக்கலாம், இந்தியாவா இருக்கலாம், நிறைய முஸ்லீம்கள் இதுல வந்து தலையை போட்டுக்கொண்டு தடமாறி கொண்டிருக்கிறாங்க. அப்படியா இல்லையா? அதனால வந்து எந்த சட்டமாக இருந்தாலும் அது ரசூலோட காலத்தில் இருந்துச்சுன்னு சொன்னா அது இப்பைக்கும் பொருந்தும். இப்ப சொல்லுவாங்க, யாரு சொல்லுவாங்க, இந்த அபாயா போடுறது, அது போடுறது, இது போடுறது, அதெல்லாம் வந்து இப்ப சரி வராது, இப்ப எல்லா பெண்கள் எல்லாத்தையும் திறந்து விடணும் அப்படியெல்லாம் பேசுவாங்க. பெண்கள் உரிமை சட்டம்னு சொல்லி பேசுவாங்க. அப்படியா இல்லையா? ரைட். எல்லாம் திறந்து போட்டு கொண்டு பின்னாடி போனதுக்கு பின்னாடி என்ன நடக்கும்? விபச்சாரம் நடக்கும், கற்பழிப்பு நடக்கும். அதுக்கு பின்னாடி தான் வேற யாருக்காவது நடந்தா யாரும் யோசிக்க மாட்டாங்க. தண்ட ஒரு பிள்ளைக்கு, தண்ட மனைவிக்கு, அல்லது தண்ட குடும்பத்தில் உள்ள ஒரு ஆளை வந்து யாராவது கொண்டுட்டு போனாங்கன்னா அவர் மரம் என்ன செய்வார் அப்படியா இல்லையா? எல்லாரும் அவங்களோட அவங்களோட சுயலாபங்களை தான் பார்க்குறாங்க. அவர் அன்றைக்கு பேசினது ஏதோ ஒரு காசிக்காக பேசியிருக்கலாம், பணத்துக்காக பேசிக்கலாம், அல்லது பதவிக்காக பேசிக்கலாம். எது அந்த இஸ்லாமிய சட்டங்கள் கூடாது, அது ஜாஹிலியா சட்டங்கள்னு பேசிக்கலாம். ஆனா தண்ட ஒரு தனக்குன்னு நடக்கிற நேரத்துல வந்து அவர் என்ன செய்வார்? அப்படியா இல்லை? இப்ப இன்னும் சில பேர் கேட்பாங்க, என்ன ஒருத்தரை ஒருத்தர் கொண்டுட்டார், இப்ப இஸ்லாமிய சட்டம் என்ன? அவரை கொலை. அவங்களோட வீட்டாக்கள் அவங்களோட பொறுப்பாக்கள் மன்னிச்சு விட்டாங்கன்னு சொன்னா ஓகே, அது வேற விஷயம். அப்படியா இல்லையா? ரைட். இப்ப இவர் சட்டம் என்ன? கொல்லணும். அப்படியா இல்லையா? ரைட். இப்ப கொண்டாண்டா கொஞ்சம் பேர் கேட்பாங்க, இவரை கொண்டா அவருக்கு உயிர் வரப்போகுதா திருப்பி? அவர் செத்துட்டார். இப்ப இவரையும் கொண்டா இன்னொருத்தர் தான் சாகிறாரே ஒழிய, இன்னொருத்தர் தான் மரணிக்கிறாரே ஒழிய, செத்த இவரை கொல்றதால செத்தவர் மறக்க அவருக்கு திரும்ப உயிர் வருமா? கொல்லப்பட்டவருக்கு ஏற்கனவே கொல்லப்பட்டவருக்கு உயிர் வருமா? அப்ப இவரை கொல்றதால என்ன பிரயோசனம்?
தப்பு குறைக்க
ரைட். இப்ப இஸ்லாம் சொல்லுது என்னன்னு சொன்னா, பழிக்கு பழி வாங்குறதுல மற்றவங்களுக்கு வாழ்க்கை இருக்குது. எப்படி வாழ்க்கை? இப்போ ஒருத்தர் இன்னொருத்தரை கொல்றார், ரைட், கொல்லப்பட்டாச்சு அவர், சரிதானே? ரைட். இப்ப இவரை கொல்றேன்னு சொன்னா, கொண்டவரை நாங்க கொல்றேன்னு சொன்னா, அவருக்கு நாங்க ஹத்தை நிறைவேற்றுறேன்னு சொன்னா என்ன செய்யணும்? அவரை கொல்லணும். அப்படியா இல்லையா? அதானே சட்டம். ரைட். இவரை கொண்டா இவரும் செத்துருவார், எப்படி உயிர் வாழ்றேன்? ரைட்.
மற்றவங்களுக்கு பிரச்சனை இல்லை.
இவரை கொண்டா இன்னும் 10 பேர் அவர் கொல்றதுக்கு ஐடியா போட்டு வச்சு கொண்டிருப்பார். இவரை கொண்டா அந்த 10 பேரும் என்ன செய்வாங்க?
வாழ்க்கைக்கு.
வாழுவாங்க. அப்படியா இல்லையா? இப்படித்தான் நாங்க விளங்கணும். விளங்கிட்டா? ரைட். இப்ப நாங்க எந்த சட்டமாக இருந்தாலும், அது இஸ்லாமிய சட்டங்களாக இருக்கலாம் அல்லது ரசூல்லாவுடைய வழிமுறைகளாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அது ரசூல்லாவோட காலத்துக்கு மட்டும்தான் பொருத்தம், இப்பைக்கு பொருத்தம் இல்லை சொல்லி யாரும் அது சின்ன விஷயமாக இருக்கலாம், மெதுவாக இருக்கலாம். அப்படியா இல்லையா? ரைட். எதாக இருந்தாலும் ரசூலுல்லாவுடைய ஒரு சட்டமாக இருந்தால் அது இன்றைக்கும் பொருத்தம், அது பொருத்தம் இல்லை. அதை விட இந்த மனிதர்களால் உருவாக்கப்பட்ட சட்டங்கள் தான் மேலானது, அதை செய்கிறது தான் சரியானதுன்னு சொல்லி ரசூலுல்லாவுடைய சட்டங்கள் அப்படியே, ரசூலுல்லாவுடைய வழிமுறைகள் அப்படியே நாங்கள் ஒதுக்கி போட்டு மனிதர்களோட சட்டங்களை நாங்கள் செய்வோம்னு சொன்னால் நாங்கள் என்ன செய்கிறோம்? இஸ்லாத்தை விட்டும் வெளியேறுகிறோம், காஃபிராக மாறுறோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா எங்கள் ஒவ்வொருவரையும் இந்த உறுதியான மார்க்கத்திலே உறுதியாக இருந்து மரணிப்பதற்கு அல்லாஹ் தாலா ஒவ்வொருவருக்கும் அருள் பாலிப்பானாக. வ ஆஹிரு தவ்வானா அல்ஹம்து.